அத்தியாயம் 17. மலர் குணப்படுத்துபவர். வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. ஒரு இறுதி டிக்கெட் எஞ்சியிருந்தது. ஒளிரும் சிவப்பு ரேங்க் எஸ் டிக்கெட் இன்னும் காற்றில் மெதுவாக மிதக்கிறது. எதிர்பார்ப்புடன் அவன் கைகள் லேசாக நடுங்கியது. இது தான் பெரியது. அவனையறியாமல் எட்ரிக், கரியன், மீரா மூவரும் பதற்றத்தால் இழுத்துக்கொண்டு நெருங்கிச் சென்றார்கள். மீரா தனது வழக்கமான தீப்பொறி மற்றும் கிட்டத்தட்ட பளபளக்கும் புன்னகையுடன் அவனை நோக்கி துள்ளிக் கொண்டிருந்தாள். ஆமாம், இந்த முறை என்ன கிடைக்கும் என்று நான் காத்திருக்க முடியாது. அவள் சிலிர்த்தாள். அவள் குரல் நடைமுறையில் உற்சாகத்துடன் வெடித்தது. மிகவும் அழகாக இருக்கிறது. My Lord, Edric நம்பிக்கையான புன்னகையுடன் கூறினார். சிவப்பு டிக்கெட்டை பார்க்கும்போது நான் எப்போதும் ஒரு சிலிர்ப்பை உணர்கிறேன். பொதுவாக நாம் ஒரு சக்தி வாய்ந்த புதிய கூட்டாளியை பெறப்போகிறோம் என்று அர்த்தம். என் இறைவா! மீரா மீண்டும் உள்ளே நுழைந்தாள். தயவு செய்து எனக்கு ஒரு புதிய நண்பரை கொடுங்கள். நான் விளையாடக்கூடிய சிறிய மற்றும் அழகான ஏதாவது இருக்கலாம். அவள் சிலிர்த்தாள். பேசுவதை நிறுத்து மீரா. இன்னொரு கணம் தாமதிக்காமல் அட்லஸ் கையை நீட்டி டிக்கெட்டை தட்டினான். அது காற்றில் வேகமாகச் சுழலத் தொடங்கியது. ஆற்றல் அதைச் சுற்றி வெடித்தது. பின்னர் அது மெதுவாக கீழே இறங்கியது. வெளிச்சம். அது தரையை தொட்டவுடன் பச்சை நிற ஒளி வெளியில் பரவியது. ஒரு ஒளிரும் மாயவட்டம் அதன் அடியில் உருவானது. அதே துடிப்பான பச்சை நிறத்துடன் துடிக்கிறது. டிக்கெட் பூமிக்குள் விழுங்கப்பட்டது. இது ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டும், அட்லஸ் கிசுகிசுத்தார். பின்னர் அது நடந்தது. கொடிகள் தரையிலிருந்து வெடித்து பட்டை மற்றும் ஆற்றல் ஒளிரும் நூல்களால் பின்னிப் பிணைந்தன. அந்த உருவம் உருவெடுக்கத் தொடங்கியதும் நடுவானில் பூக்கள் மலர்ந்தன. அட்லஸ் முன்னோக்கி சாய்ந்தார். கண்கள் பிரமிப்புடன் விரிந்தன. ஆம், இது நிச்சயமாக ஒரு பாத்திரம். வடிவம் முழுவதுமாக வெளிப்பட்டதும் அவர் அவளை தெளிவாகக் கண்டார். ஒரு பெண், அழகான மற்றும் அமைதியான, அவளுடைய உடலே இயற்கையுடன் பிணைக்கப்பட்டது. அவள் கைகளைச் சுற்றி கொடிகள் சுருண்டு பூக்கள் அவளது தங்க முடியை அலங்கரித்தன. அவள் அமைதியாக நின்றாள். வாழ்க்கையின் சாரத்தால் சூழப்பட்டாள். இயற்கை மற்றும் மந்திரத்தின் நேர்த்தியான இணைவு. அட்லஸ் சிரித்தார். அவரது உற்சாகம் திருப்தியாக இருந்தது. நீங்கள் ரேங்க் எஸ் கேரக்டரை பெற்றுள்ளீர்கள், லைராசா தி ஃப்ளோரல் ஹீலர். அட்லஸ் கவனித்த முதல் விஷயம் வாசனை. மீரா கூட காற்றை முகர்ந்தபோது மூக்கு நடுங்க நடுநடுவே நின்றாள்.
நறுமணம் தெளிவற்றது, மென்மையானது, மலர்கள் மற்றும் மிகவும் அமைதியானது. மலர்ந்த தோட்டத்தின் இதயத்தில் அவர்கள் திடீரென்று நிற்பது போல் இருந்தது. மேலும் அவளிடமிருந்து வாசனை வந்தது. அட்லஸ் அவர்கள் வரவழைத்த பெண்ணை பார்த்தார். அவள் உதடுகளில் வளைந்த ஒரு மெதுவான, வேண்டுமென்றே புன்னகைக்கு முன் தலையை சற்று சாய்த்து, அமைதியான கண்களால் அவன் பார்வையை சந்தித்தாள். அவள் எப்போதுமே மெதுவாக இருக்கிறாளா? அவள் சுருக்கமாக கீழே பார்த்தாள். ஒரு கணம் அட்லஸ் தன்னை தரையில் நங்கூரமிட்டு நிற்கும் வேர்களை காண்பதை அரைகுறையாக எதிர்பார்த்தாள். ஆனால் இல்லை, அவளுடைய கால்கள் வெறுமையாக இருந்தன, ஆனால் மனிதனாய் இருந்தன. ஹாய், welcome, atlas அமைதியை கலைத்தார். சிறுமி ஒரு அழகான வில்லை கொடுத்தாள். அவளுடைய ஒவ்வொரு அசைவும் மெதுவாக மற்றும் தண்ணீரைப் போல திரவமாக இருந்தது. என்னை அழைத்த உங்கள் கருணைக்கு நன்றி, my Lord, அவள் மெதுவாக சொன்னாள். வெற்றியை பெறுவதற்கு நான் உங்களுக்கு உதவ முடியும் என்று நம்புகிறேன். நான் ஒரு குணப்படுத்துபவர். என் பெயர் லைராசா. அட்லஸ் தலைவலி வருவதை உணர்ந்தார். 0.5x வேகத்தில் சிக்கிய வீடியோவை பார்ப்பது போல் இருந்தது. அவளால் கொஞ்சம் வேகத்தை கூட்ட முடியுமா? அவள் ஒருவித இயற்கை ஆவியாக இருக்க வேண்டும். ஒரு சாதாரண நபர் அத்தகைய ஒளியை எடுத்துச் செல்ல வழியில்லை. உங்களைச் சந்தித்ததில் மகிழ்ச்சி, லைராசா. நாங்கள் ஒன்றாகச் சிறப்பாகச் செயல்பட முடியும் என்று நம்புகிறேன் என்று பணிவுடன் கூறினார். ஆஹா, ஹாஹா, மீரா கூச்சலிட்டாள். அவள் லைராசாவை கடந்து சென்றாள், கண்கள் ஆர்வத்துடன் பிரகாசிக்கின்றன. ஹாய், நான் மீரா, எனக்கு கேரட் பிடிக்கும். ஹாய், மீரா, லைராசா பதிலளித்தாள். தயக்கமின்றி மீரா கையை நீட்டி லைராசாவின் கையோடு தன் விரல்களை ஓடினாள். ஆஹா, உங்கள் தோல் மிகவும் மென்மையாக இருக்கிறது. நான் அதை விரும்புகிறேன். பின்னர் ஒரு குறும்பு சிரிப்புடன் அவள் அருகில் சாய்ந்தாள். அவள் கண்கள் லிராசாவின் மார்பை நோக்கிச் சென்றன. அந்த பகுதியும் மிருதுவாகத் தெரிகிறது. மீரா, அட்லஸ் அழைத்தார். ஆம், my Lord. அவள் அப்பாவியாக அவன் பக்கம் திரும்பினாள். உனக்கும் ஆர்வமா? நான் தொட்ட மாதிரி தொட்டு பார்க்கணுமா? இல்லை. அதாவது, அட்லஸ் அவரது வார்த்தைகளில் தடுமாறினார். பக்கவாட்டில் எட்ரிக் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு தனது கோயில்களை மசாஜ் செய்தார். இதற்கிடையில் கரியன் அது எதுவும் நடக்காதது போல் சாமர்த்தியமாக தலையை திருப்பினான். லைராசாவுக்கு கொஞ்சம் இடம் கொடு, மீரா, அட்லஸ் கடைசியாகச் சொன்னார். மீரா சிரித்தாள். நன்றி, my Lord, எனக்கு ஒரு புதிய தோழியை வழங்கியதற்கு. தயவு செய்து அவளைப் போல் மேலும் பலரை வரவழைக்கவும். அல்லது சில ஆண் நண்பர்களையும் கூட. மிஸ்டர் டிராகன் வாரியரை போல அழகானவர் அல்லது மிஸ்டர் ஸ்டிஃப் ஃபேஸ் போல தீவிரமான ஒருவர்.
விரைப்பான முகம், எட்ரிக் மூச்சின் கீழ் எதிரொலித்தார். டிராகன் வாரியர் நன்றாக இருக்கிறது, கரியன் மென்மையாக கூறினார். மீரா தன் முழு கவனத்தையும் லைராசாவின் பக்கம் திருப்பி, தன்னைச் சுற்றியிருந்த காற்றை முகர்ந்து பார்த்தாள். நான் உங்கள் வாசனையை விரும்புகிறேன் என்று அவள் பிரகாசமாகச் சொன்னாள். அவளது வழக்கமான கதிரியக்க புன்னகையுடன் அட்லஸை எதிர்கொள்ளச் சென்றாள். என் ஆண்டவரே, லைராசா பூக்கள் போன்ற வாசனை. லைராசா மெல்லிய சிரிப்பை உதிர்த்தாள். ஆ, மன்னிக்கவும், என் உடல் மலர் வாசனைகளை வெளியிட முனைகிறது. அது விரும்பத்தகாதது அல்ல என்று நம்புகிறேன். இல்லை, ஆச்சரியமாக இருக்கிறது. மீரா ஒளிர்ந்தாள். மிகவும் இனிமையானது மற்றும் அமைதியானது. அட்லஸ் அவர்கள் இருவரும் பேசுவதை பார்த்து சிறு புன்னகையுடன் மூச்சை வெளியேற்றினார். ஆமாம், சீரியஸாக, அவர் முணுமுணுத்தார் தனக்குள் பாதி. லிராசாவின் வாசனை இந்த இடத்தை பூக்கும் தோட்டமாக உணர வைக்கிறது. லைராசா அவனை நோக்கி திரும்பி ஒரு அன்பான, அழகான புன்னகையை கொடுத்தாள். நன்றி, my Lord. இது உங்களுக்கு ஆறுதல் அளிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இப்போது அது தீவிரமாக இருக்க வேண்டிய நேரம் வந்தது. லைராசா என்ன செய்ய முடியும் என்பதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் நிலையைச் சரிபார்க்கிறேன், சரியா? ஆம், my Lord, லைராசா மென்மையான தலையசைப்புடன் பதிலளித்தார். பெயர் லைராசா. நிலை 61. பலம் 64, சுறுசுறுப்பு 48, நுண்ணறிவு 432, அரசியலமைப்பு 123, சகிப்புத்தன்மை 154. வேலை ஆதரவு. வெர்டன் தாரா எஸ் இயற்கையின் நெகிழ்ச்சி ஏ இயற்கையின் பணியாளர்கள் ஏ வன இதய துடிப்பு பி இயற்கையின் வாசனை திரவியம் பி மலருக்கு சரியான கட்டமைப்பாக இருந்தது. ஆனால் உண்மையில் அவரை பறிகொடுத்தது அவள் சுமந்து சென்ற எஸ் மதிப்பிடப்பட்ட திறமை. வெர்டன் தாரா அமைதியான, குணப்படுத்தும் ஒளியை செயலற்ற முறையில் வெளியிடுகிறது. இது அருகிலுள்ள அனைத்து நட்பு நாடுகளுக்கும் படிப்படியாக சிறிய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறது. இயற்கையின் பின்னடைவு பயனர் மற்றும் அருகிலுள்ள கூட்டாளிகளின் சகிப்புத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த இயற்கையின் வலிமையை சேனல்கள். வெர்டன் தாரா மற்றும் இயற்கையின் நெகிழ்ச்சி அட்லஸ் முணுமுணுத்தார், திகைத்தார். இவை அற்புதம். அவளைச் சுற்றியுள்ள அனைவரையும் அவள் செயலற்ற முறையில் குணப்படுத்த முடியுமா? மந்திரங்கள் தேவையில்லை, அங்கு இருப்பதன் மூலம் அவளுடைய இருப்பு மட்டுமே காயங்களை சரிசெய்யும். அது அபத்தமான சக்தி வாய்ந்தது. அதற்கு மேல் அவளால் பாதுகாப்பு மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிக்க முடியுமா? மீட்டெடுத்தது மட்டுமல்லாமல் தனது கூட்டாளிகளை பலப்படுத்திய ஒரு குணப்படுத்துபவர்.
அவள் அருகில் இருப்பது என்பது அவனும் அவனது முழு குழுவும் அவளது ஒளியிலிருந்து தொடர்ந்து பயனடையும். அந்த திறமைதான் மக்களை வாழ வைத்தது மட்டுமல்ல, அவர்களை தாங்கியது. அட்லஸ் தன் திறன்களின் எடையை முழுமையாக உணர்ந்து விழுங்கினாள். இது போன்ற ஒரு திறமை ஒரு போரின் அலையை மாற்றக்கூடும், குறிப்பாக ஒரு பெரிய குழு அவரது செல்வாக்கின் கீழ் விழுந்தால். அவள் ஒரு குணப்படுத்துபவர் மட்டுமல்ல, அவள் நடமாடும் சரணாலயமாக இருந்தாள். இயற்கையின் பணியாளர்கள் குணப்படுத்தும் மந்திரங்களை மேம்படுத்துகிறது மற்றும் ஒரு மாய ஊழியர்களை பயன்படுத்தும் போது ஒரு பாதுகாப்பு ஒளியை உருவாக்குகிறது. அவர் ஒரு பணியாளரை பயன்படுத்தினார், அதாவது அட்லஸ் அவருக்கு சிறந்த உபகரணங்களை கண்டுபிடிக்க இன்னும் சில இழுப்புகளை செய்ய வேண்டியிருக்கும். அவர் ஒரு உயர்தர மேஜிக் ஊழியர்களை பாதுகாக்க முடிந்தால், அது சந்தேகத்திற்கு இடமின்றி அவளது ஏற்கனவே ஈர்க்கக்கூடிய குணப்படுத்தும் திறன்களை அதிகரிக்கும். ஒரு அடிப்படை பணியாளர் இருப்பது கூட அவரது திறனை சிறிது அதிகரிக்க வேண்டும். வன இதயத் துடிப்பு காட்டின் இதயத் துடிப்பை உணர பயனரை அனுமதிக்கிறது. காடுகளின் இதயத்துடிப்பு. அந்த திறமை ஒரு நேச்சர் ஸ்பிரிட்டுக்கு சரியான அர்த்தத்தை அளித்தது. ஆரம்ப எச்சரிக்கை அமைப்பு போல இயற்கை உலகில் நுட்பமான மாற்றங்களை உணரும் திறனை அது அவளுக்கு வழங்கியிருக்கலாம். காற்றில் ஏற்படும் இடமாற்றங்கள், மண்ணின் நடுக்கம் அல்லது அரக்கர்களின் பிரசன்னம் கூட அவளிடம் உள்ளுணர்வாக பதிவு செய்யக்கூடும். காடு அவளுடைய வீடு, அவளுடைய சக்தி. இந்த திறன் அசுர வேட்டையின் போது குறிப்பாக மதிப்புமிக்கதாக இருக்கும். இது அணிக்கு ஆபத்து அல்லது நெருங்கி வரும் அச்சுறுத்தல்களை முன்கூட்டியே அறிவிக்கும். இயற்கையின் வாசனை திரவியம் அருகில் இருப்பவர்களை அமைதிப்படுத்தும் இனிமையான நறுமணத்தை வெளியிடுகிறது. மலர் பாடல் பயனரின் உணர்ச்சிகளை எதிரொலிக்கும் மென்மையான மெல்லிசைகளை அருகில் உள்ள பூக்கள் ஒலிக்க வைக்கிறது. இயற்கையின் வாசனை திரவியம். அவள் வந்ததும் அவர்களை சூழ்ந்திருந்த போதை வாசனையை அது விளக்கியது. மற்றும் மலர் பாடல். அப்படியென்றால் அவளைச் சுற்றியுள்ள மலர்கள் அவளுடைய உணர்ச்சிகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பாடினதா? அந்த கடைசி இரண்டு திறமைகளும் போரில் நேரடியாக பயன்படுத்தப்படாமல் இருக்கலாம், ஆனால் அவை லைராசாவுக்கு ஒரு தனித்துவமான இருப்பை கொடுத்தன. இயற்கையின் மெல்லிய ஓசைக்கு நடுவே அவள் அமைதியாக நின்றிருந்தவளை பார்த்து அட்லஸால் புன்னகைக்காமல் இருக்க முடியவில்லை. இந்த அணி அழகாக உருவாகிறது. மேலும் லைராசாவால் வேறு என்ன செய்ய முடியும் என்பதை பார்க்க அவர் ஆர்வமாக இருந்தார். சரி, எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று அட்லஸ் அன்புடன் சிரித்தார். மீண்டும் அணிக்கு வரவேற்கிறோம். நன்றி, my Lord, லிராசா பதிலளித்தார். மீரா உடனடியாக லைராசாவின் கைகளை பிடித்தாள். அவள் கண்கள் மின்னுகின்றன. வா, நம்ம தோட்டத்தில் விளையாடப் போவோம்.
லைராசா அவளை பின்தொடரும் முன் மெதுவாக, அழகான வில்லை கொடுத்தாள். ஆனால் மீரா விரைவில் குணப்படுத்துபவரின் அவசரப்படாத வேகத்தை கவனித்தாள். அவள் சிலிர்த்தாள், பிறகு தன் அடிகளை குறைத்து, புகார் இல்லாமல் லைராசாவின் நிதானமான தாளத்துடன் பொருந்தினாள். இது அணிக்கு ஒரு பெரிய ஊக்கம். இப்போது அவர் எட்ரிக், திறமையான மற்றும் நம்பகமானவர், தீவை நிர்வகிப்பதற்கு ஏற்றவர். கரியன், ஒரு முன்னணி அதிகார மையம். மோர்கன்னா, ஒரு கொடிய மற்றும் பல்துறை போராளி. மற்றும் லைராசா, அவர்.